மொட்டை அடிச்சாச்சா? ஏய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்க மொட்டை அடிக்க போறோம். இனிமேல் எங்க போறோம்? உனக்கு மொட்டை அடிக்க போறோங்க. நாங்க மட்டும்தான் போறோம். பாப்பாக்கு இது மூணாவது மொட்டைங்க. ஸோ அதனால நாங்க வந்து இன்னைக்கு போறோம். அம்மா வரல, அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால அம்மா வந்து வீட்டில் இருக்காங்க. அவர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காரு. ரெடி ஆயிட்டு இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் காரமடை வந்துட்டோங்க. நாங்கள் இன்னைக்கு காரில் வரல, டூ வீலர்லேயே வந்துட்டோங்க. பக்கம் தான் எங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமா மோகன்? ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இது காரமடை.
ஏன்டா தக்கி வடைக்கு ஆட்டி ஓட்டிட்டு போற?
வந்துட்டோங்க வந்துட்டோங்க வந்துட்டோங்க. இதுதாங்க இதுதாங்க மொட்டை அடிப்பாங்க.
ஐயா, கோயிலுக்கு வந்துட்டோம், டோக்கனும் வாங்கிட்டோம். இதாங்க தெப்பக்குளம். நிக்கிதாக்கு மொட்டை அடிக்கிறாங்க. நிக்கிமா ஸ்மைல் ஸ்மைல்.
எங்க மேடம் தங்கமயிலு?
சமத்தோக்கான் தலைய ஆட்டக்கூடாது குண்டோ. கம்முனு உட்காந்து சாமி, ஆடாத. கண்ணில் விழுகுதா?
இந்த இதுக்கு தாங்க அழுகாம உட்காந்துருக்கான். மாசாணியம்மன் கோயிலுக்கு அடிக்கிறப்ப பயங்கரமா அழுதுட்டு இருந்தான்.
இரு, இந்த சைடு மட்டும் எடுத்துக்க, அவ்வளவுதான் முடிஞ்சது.
பாருங்க
சரி, நான் பிடிக்க வேண்டாமா? சரி, தலையாட்டாம உட்காரு நீ. அப்போ தலையாட்டாம உட்காந்தீங்கன்னா போதும்.
ரைட்டு, அது போதும். நம்மளுக்கு அதானே வேணும்.
எவ்வளோ அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மொட்டை அடிச்சிட்டோம். ஏம்மா?
நான்
ஓ சரி சரி.
எங்க அப்பா.
நிக்கியம்மா
இங்கே வந்து சென்டா, நாங்கள் வரும்போது சென்ட் ஐம்பது ரூபா காரமடையில்.
ஆமா சொன்னாரு.
முடிஞ்சுங்க ஒரு வழியா.
அப்போ வாங்கி போய் அது கடன்.
ஆ.
மொட்டை அடிச்சாச்சா? ஏய் மொட்டை மொட்டை. என்னடா போய் சந்தன பூசலாம். என்னடா பாருங்க நடந்து போறான் நிக்கிதா. ம் பாருங்க அமைதியா இருறாங்களா. இவ்வளவு வருஷம் என்ன பண்றது? நட நட சீக்கிரம் நட. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இது வரைக்கும் தான் எடுக்க முடியுது, அதுக்கப்புறம் எடுக்க முடியாது.
இந்த கால இந்த மட்டும் போக not allowed friends உள்ளுக்குள்ள எடுக்க.